வணக்கம் நண்பர்களே. என்னுடைய காணொளிகளில் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடியதை வேற வேற கோணங்களில் விளக்கி கொண்டே இருக்கிறேன் என்பதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ சொல்ல போகிறது அதே மாதிரி ஒரு விஷயம்தான். ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அன்றிருந்த காந்திய லட்சியவாதி ஒருவரை பார்க்க போயிருந்தேன். அப்போ ஒரு புத்தகம் அவருடைய கையெழுத்து போட்டு வாங்கினேன். அவர் அதில் பெருஞ்செயல் புரிக அப்படின்னு எழுதி கொடுத்தார். அது ஒரு போகிற போக்கில் உள்ள வரி என்று அப்போ எடுத்துக்கலாம் தான். ஆனால் அதை நான் லிட்டரலாக எடுத்துக்கிட்டேன், நேரடி அர்த்தத்தில் பெருஞ்செயல்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரு பெரும் கனவை உருவாக்கிக்கிட்டேன். பெருஞ்செயல்களை செய்திருக்கிறேனா என்று எனக்கு தெரியல, அதை காலம்தான் சொல்லணும். ஆனால் பெருஞ்செயல்களை செய்யணுங்கிற கனவு ஒரு 30 ஆண்டு காலம் என்னுடைய வாழ்க்கையை சலிப்பற்றதாக பயனுள்ளதாக ஆக்கியிருக்கு. இப்போ இதுவரைக்கும் என்னென்ன செய்திருக்கணும் அது எல்லாமே பெருஞ்செயல் புரிய வேண்டும் என்கிற கனவிலிருந்து தொடங்கியது தான். அந்த பெருஞ்செயலை ஏன் செய்யுது? எல்லாரும் பெருஞ்செயல் செய்ய முடியுமா? பெருஞ்செயல் செய்தே ஆகணுமா? இதெல்லாம் உடனடியாக வரக்கூடிய கேள்விகள். அந்த இளமையில் எனக்கு அது தோணலை. பெருஞ்செயல் புரிவதற்காக பிறந்தவன், பெருஞ்செயல் புரிந்தே தீருவேன் அப்படிலாம் என்ன நினைச்சுக்கிட்டேன். அது ஒரு மிகச்சரியான நினைப்புன்னு நான் இன்னைக்கு நினைக்கிறேன். அந்த வயசுல அப்படி தோணலைன்னா எந்த வயசுல தோணப்போகுது? ஏதோ ஒன்று பெருஞ்செயலை ஆற்றுதான் இங்க பிறந்திருக்கிறோங்கிற எண்ணம் தான் அந்த வயதுக்கு அப்ப தோன்றக்கூடிய ஏராளமான திசை திருப்பல்கள் என்னை காப்பாத்துச்சு. அந்த வயசுல பலருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை ஈடுபட்டு ஒன்றையும் உருப்படியா செய்ய முடியாம ஆகக்கூடிய விஷயத்திலிருந்து காப்பாற்றணும். அதுதான் பெருஞ்செயலை எங்க நாம் புரிய முடியும்? நான் ஒரு அரசியல் தலைவராக முடியாது, நான் ஒரு அறிவியலாளராக ஆக முடியாது, விளையாட்டு வீரனாக ஆக முடியாது, சாகசக்காரனாக முடியாது. ஆனால் நான் செய்யக்கூடிய ஒன்று இருக்கு. எனக்கு கற்பனை இருக்கு, மொழித்திறன் இருக்கு, சிந்தனை திறன் இருக்கு. ஆகவே நான் எழுத முடியும் என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். ஆகவே எழுத்தில் பெருஞ்செயல் புரிய வேண்டுங்கிற பெரும் கனவை எனக்கு எழுப்பி கொண்டேன். அந்த கனவு கிட்டத்தட்ட 1988லேருந்து இன்று வரைக்கும் என்னை வழி நடத்துகிறது.
அப்போ அந்த வயசுல ஒரு ஸ்கெப்டிக்கான இன்றைய இளைஞன் இருந்திருந்தால், நம்பிக்கை இல்லாத இளைஞனாக இருந்திருந்தால் இந்த கேள்வியில கேட்டிருப்பான். முதல் விஷயம், ஏன் பெருஞ்செயல் செய்யணும்? பெருஞ்செயல் என்பது ஒரு செயல் அல்ல, ஒவ்வொன்றுக்காவது பெருஞ்செயல். எறும்புக்கு ஒரு பெருஞ்செயல், யானைக்கு இன்னொன்று பெருஞ்செயல். ஆனா ஒருவனுடைய அளவுக்கு ஒரு படி மேலான ஒரு செயலை ஒருவன் செய்ய முயலும் போதுதான் அவனுடைய முழு ஆற்றலும் வெளிப்படும். அவனுடைய முழு கற்பனை, முழு அறிவுத்திறன், முழு உடல் திறன் எல்லாமே வெளிப்படும். முழுசாக தன்னோட சூழலை அவன் பயன்படுத்தி கொள்வான். அப்போதான் அவனுக்கு அவன் யாருன்னு தெரியும். நம்மிலிருந்து ஒரு பெரிய திறன் வெளிப்படும் போதுதான் இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிறது நமக்கு தெரிய வரும். அப்போ நம்மை பற்றி நாம் தன்னம்பிக்கை கொண்டவர்களாவோம், தாழ்வுணர்ச்சிகளிலிருந்து விடுபடுவோம். நண்பர்களே, மிகச்சிலர் தவிர மிக எல்லாருக்கும் இளம் வயதில் இருக்கக்கூடிய நிரந்தரமான உணர்வுகள் ஒன்று தாழ்வுணர்ச்சி. நான் இன்னும் அழகா இருந்திருக்கலாம், இன்னும் ஆற்றல் கொண்டவராக இருந்திருக்கலாம், இன்னும் பணக்காரமாக இருந்திருக்கலாம், இன்னும் எவ்வளவோ ஆக இருந்திருக்கலாம் என்பது எல்லா இளைஞர்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அவர் ஒப்பிட்டு ஒப்பிட்டு தான் வாழ்க்கையை பார்க்குறாங்க, தங்களை பார்க்கறது கிடையாது, பிறரை தான் பார்க்குறாங்க. தங்களை பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வயசு இருக்கு. அந்த தாழ்வுணர்ச்சிகள் அனைத்திலும் இருந்து விடுதலை செய்வது ஒரு பெருஞ்செயலை செய்ய தொடங்கி தன்னிலிருந்து முழு ஆற்றல் வெளிப்படுவதை தானே காணக்கூடிய ஒரு நிறைவு, ஒரு பெருஞ்செயல் இருந்து கொண்டிருக்கிறோம் என்கிற நிறைவு. அதன் பொருட்டு பெருஞ்செயல் செய்ய வேண்டும். உங்கள் இருக்கக்கூடிய தீவிரம் எதுவோ அது முழுமையாக வெளிப்படுவது பொருட்டு பெருஞ்செயல் ஆற்ற வேண்டும் என்று சொல்லலாம். அதுதான் முதல் காரணம். இரண்டாவது, ஒவ்வொரு உயிரும் அதனுடைய மிகச்சிறந்த ஒன்றை ஆற்றும் போதுதான் இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பொருட்டு நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க. எதன் பொருட்டு நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்களோ அதை நீங்க செய்தாகணும். ஆகவே பெருஞ்செயல் ஆற்ற வேண்டும். எல்லாரும் பெருஞ்செயல் ஆற்ற முடியுமா? அது ரெண்டாவது கேள்வி. எல்லாருக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்குமா? இல்ல. சிலருக்கு எழுத திறமை, சிலருக்கு பாடும் திறமை இருக்கலாம். காலம் மதிக்கக்கூடிய சாதனைகளை சிலர் செய்யலாம், சிலர் அப்படி செய்ய முடியாமல் கூட போகலாம். அது ஒன்றும் குறைவானதல்ல. ஆனால் பெருஞ்செயல்களுடன் இணைந்திருக்க எல்லாராலையும் முடியும். அன்றாடத்தில் திளைத்து அன்றாடத்தில் வாழ்வது சொகுசாக இருக்கும், இயல்பாக இருக்கும், எளிதாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு மனிதனுக்கு அதை பற்றி ஒரு சலிப்பும் ஒரு குற்ற உணர்வும் ஒரு குன்றுதலும் உள்ளூர இருந்து கொண்டுதான் இருக்கும். பேசும்போதே நான்லாம் சாதாரண என்று ஒரு ஆரம்பிக்கிறான் பாருங்க. அப்ப அவனுக்கு அந்த உணர்வு இருக்கத்தானே செய்யுது. நான் ஒன்றும் இல்லை ஒருத்தன் அறிமுகப்படும் போது அவன் எந்த அளவுக்கு தன்னை தாழ்த்திக்கிறான். அப்ப பெருஞ்செயல்களுடன் இணைந்திருப்பது ஒருவனுக்கு பெருஞ்செயல் புரிந்த நிறைவை அளிக்கும். சில நாட்களுக்கு முன் காந்திகிராம் சென்று கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவரை பார்த்தேன். கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பெருஞ்செயல் புரிந்தவர், வரலாற்று நாயகி.
ஒரு காலகட்டத்தை முழுக்க நிறைத்திருந்த பேராளுமை. அவருடைய நிறைவை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவருடன் இருந்தமையாலேயே அந்த நிறைவை அடைந்தவர்கள் ஒரு 100 பேர் அங்கே பார்த்தேன். அவர்கள் சர்வோதயத்தில் நடந்து சென்ற போது நான் கூட இருந்தேன். இந்த ஊழியரகம் கட்டும்போது நான் உடன் இருந்தேன். அவங்களுடைய செயலாளராக பணிபுரிந்திருக்கிறேன். அவர்கள் நடத்திய இதழில் நான் பணியாற்றியிருக்கிறேன் என்று தங்களை அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய நிறைவடைந்த முதியவர்களை பலரை பார்த்தேன். அப்ப பெருஞ்செயல்களுடன் இணைந்திருப்பதும் பெருஞ்செயலே. பெருஞ்செயல் ஆற்றுவது என்பது தன்னந்தனியாக நின்று பெருஞ்செயல் ஆற்றுதல் அல்ல, தலைமையேற்று ஆற்றுதல் அல்ல. தலைமையேற்றவர்கள் மட்டும்தான் பெருஞ்செயலை ஆற்றவில்லை. காந்தியின் பெருஞ்செயல் ஈடுபட்டிருந்த அத்தனை பேருமே காந்திக்கு இணையான பெருஞ்செயலில் பங்கு கொண்டவர்கள் தான். எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு. அவர்கள் எல்லாருமே அதை குறித்து பெருமிதம் கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் எந்த பெருஞ்செயலுடன் நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறீர்கள் என்பது முக்கியமான கேள்வி. எந்த பெருஞ்செயலுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் சாமானியராக இருக்கிறீர்கள். சாமானியன் என்ற குற்ற உணர்வு உங்களுக்கு இருக்கும். அந்த குற்ற உணர்வு இருக்கும்போதுதான் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் எதிர் மனநிலைக்கு போகிறார். தான் சாமானியன் என்று உணரக்கூடிய ஒருவன், சாமானியன் மட்டுமே என்று உணரக்கூடிய ஒருவன், ஏதோ ஒரு வகையில எங்கோ அருஞ்செயல் ஆற்றியவர்கள், வரலாற்றில் இடம்பெற்றவர்கள், ஏதேனும் வகையில் தன் காலகட்டத்தில் தன்னை நிறுவிக்கொண்ட அனைவர் மேலும் காழ்ப்பு கொண்டவனாக மாறுகிறான். அவன்தான் சமூக வலைத்தளங்களில் போய் எல்லா பெரிய மனிதர்களையும் எல்லா முக்கியமான ஆளுமைகளையும் வசைபாடி தன்னுடைய கீழ்மையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறான். அதெல்லாம் அவனுக்கு நிறைவு அமைகிறதா என்றால் அமையவில்லை. ஒவ்வொரு முறையும் அதை வசைபாடும் போது அவன் இன்னும் கீழே போய் இன்னும் நிறைவின்மையும் கசப்பும் அடைகிறான். மேலும் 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 அந்த கசப்பின் இருட்டுக்குள்ளதான் போய்கொண்டே இருக்கிறான். அது அவனுடைய சொந்த நரகம். அந்த இருட்டுக்குள் செல்ல முடியாத நிலை உங்களுக்கு வேண்டும் என்றால் நீங்க அருஞ்செயல்களில் கூட இருக்க வேண்டும், உடன் இருக்க வேண்டும். அதுவே போதுமானதாகும். அருஞ்செயல்கள் மட்டுமா அந்த சமூகத்தை உருவாக்கி இருக்கின்றன அடுத்த கேள்வி. இல்லை, அன்றாடம்தான் அருஞ்செயல்களுக்கு இணையான முக்கியம் கொண்டது. ஆனா எந்த அருஞ்செயலும் ஒரு நாள் நிகழ்வதல்ல. ஒரு நாளில் ஒரு அருஞ்செயல் ஆற்றப்படுவதில்லை. ஒரு அருஞ்செயல் ஒவ்வொரு நாளின் அன்றாடமாகவும் ஆகலாம். அதாவது ஒரு நாளில் நீங்க விழித்திருந்து செயலாற்றுவது 16 மணி நேரம் என்றால் அதில் 1 மணி நேரத்தை நீங்கள் ஒரு பெருஞ்செயலுடன் இணைத்துக் கொண்டிருந்தாலே போதுமானது. இந்திய அன்றாடம் முழுக்க நியாயப்படுத்தப்பட்டு விடுகிறது. அதில் உங்களுக்கு குற்ற உணர்வு இல்லாமல் ஆகிறது. அந்த 1 மணி நேரம் மட்டுமே ஏதேனும் ஒரு பெருஞ்செயலின் பகுதியாக இருக்கும் போது இந்த உலகுக்கு நீங்கள் அளிப்பவராகிறீர்கள். பெற்றுக்கொள்வதற்கு இணையான ஒன்றை திரும்ப கொடுக்கிறீர்கள். அந்த சமநிலை உங்களை விடுதலை செய்யும். ஆகவேதான் அருஞ்செயல் ஆற்றுக என்ற வரி அவ்வளவு ஒரு ஆற்றல் மிக்க மகத்தான ஒன்றாக ஆகிறது.
பல ஆண்டுகளுக்கு முன் காந்திய மரபைச் சேர்ந்தவரும் கட்டுமான கலை நிபுணருமான லாரி பேக்கர் அவர்களை நான் சந்தித்த போது எனக்கு அவர் கையெழுத்துப்பட்ட நூலிலே டூ கிரேட் திங்ஸ் என்று எழுதி கொடுத்தார். இன்று அவர் இல்லை. ஆனால் அவரிடம் நான் சொல்லிக் கொள்கிறேன், எஸ் I am doing என்று சொல்வதில் பெருநிறைவு அடைவேன். நன்றி.